அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு நம்ம அனைவருக்கும் மிக மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை அமாவாசை. இந்த தை அமாவாசை மற்ற அமாவாசையை காட்டிலும் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது, சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தை வெள்ளியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய மிகவும் எளிமையான அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த ஐந்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இந்த அமாவாசைக்கு மற்றொரு சிறப்பான பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மௌனி அமாவாசை. பித்ரு தோஷம் முற்றிலும் நீங்க, பித்ரு சாபத்திலிருந்து நாம் வெளிவருவதற்கு இந்த அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. ஒருத்தவங்க வாழ்க்கையில மிகுந்த கஷ்டத்தையும் துன்பங்களையும் அனுபவிக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது நம்முடைய முன்னோர் சாபம். அந்த முன்னோர் சாபத்திலிருந்து நாம் வெளிவருவதற்கு இந்த வருடத்தில் வரக்கூடிய மூன்று அமாவாசை தினங்களில் நாம் சில விஷயங்களை குறிப்பாக செய்ய வேண்டும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் மகாலய அமாவாசை. நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் செலுத்தும் மரியாதையாக, நாம் செலுத்தும் நன்றி கடனாக, நம்முடைய முக்கிய கடமையாக இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றது. இப்போ நம்ம செய்ய வேண்டிய அந்த ஐந்து எளிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம் அன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதை நான் பல பதிவுகளில் உங்ககிட்ட நான் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன். மற்ற அமாவாசைகள்னா கூட பரவாயில்ல, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தை வெள்ளியா இருக்குது. காலையில எழுந்திருச்ச உடனே உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில ஒரு டம்ளர் தண்ணீரை இப்படி வச்சிடுங்க. இந்த தண்ணீரானது அன்று நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில சனிக்கிழமை காலையில இந்த தண்ணீரை எடுத்து நீங்க வந்து செடிகளுக்கு மேல இதை ஊத்திடலாங்க. ஏன் வந்து இந்த தண்ணீரை இங்க வைக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்களை நம்ம காலையிலேயே ஞாபகம் வச்சிருந்து அவங்களுக்கு அவங்களை நம்ம வீடு தேடி வரும்பொழுது அவர்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தான் இந்த தண்ணியை வைக்கிறோம். சரிங்களா? இந்த தண்ணீர் வைப்பது அப்படிங்கிறத அவங்க பார்த்தாங்கனாலே அவங்க வந்து சந்தோஷமாயிடுவாங்க. அதனால தான் ஒவ்வொரு அமாவாசைக்கும் வந்து இதை நான் வைக்க சொல்றேன். ஏன்னா இந்த காலகட்டத்துல எல்லாராலையும் அமாவாசைக்கு ஏத்த மாதிரியான படையல் வைத்து வழிபாடு செய்வதோ இல்லை மதிய நேரத்துல காகத்திற்கு உணவு வைப்பதோ முடியல. எல்லாரும் வேலைக்கு போறாங்க. மனசுல இருந்தா கூட அதை வந்து செயல்முறைப்படுத்த முடியாத சூழல்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ காலையில இதை நீங்க வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சவங்க வீட்டில தான் இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க கட்டாயமாக அன்னைக்கு நீங்க படையல் போட்டு முன்னோர்களுக்கு படைக்க வேணும். முன்னோர்களை படைத்ததுக்கு அப்புறம்தான் அவர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணமோ அல்லது நீங்கள் சிரார்த்தம் கடற்கரையில் போய் நீங்கள் தர்றது, ஏதாவது செஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து தெய்வ வழிபாடு அன்னைக்கு செய்யணும். நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யாமல் தை வெள்ளிக்கான தெய்வ வழிபாடுகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது மிகப்பெரிய தவறாக கருதப்படுது. அதனால் முன்னோர் வழிபாடுக்கு தான் முதல் முக்கியத்துவம் தரணுங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னைக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமையாக இருக்குது கோலம் போடலாமான்னு கேட்காதீங்க. காலை நேரத்தில் கோலம் போடக்கூடாது. நீங்கள் வேணால் முன்னோர் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் வேணால் நீங்கள் கோலம் போட்டு வெள்ளிக்கிழமைக்குரிய சிறப்பான வழிபாடுகளை நீங்கள் அன்னைக்கு செஞ்சுக்கலாங்க.
இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காகத்திற்கு அன்றைய தினம் சாப்பாடு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதிலும் நம்ம முன்னோர்களுக்கு படையல் பண்ணிட்டு அதிலிருந்து முதல் வாயை நம்ம யாருமே சாப்பிடாததற்கு முன்னாடி அந்த முதல் வாயை காகத்திற்கு வைக்கணும். நீங்கள் சாம்பார் செஞ்சிருந்தாலும் கூட்டு செஞ்சிருந்தாலும் அதை நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சிம்பிளாக நீங்கள் தயிர் சாதம், ஃப்ரெஷ்ஷான தயிர் ஃப்ரெஷ்ஷான சாதத்தில் கொஞ்சம் கருப்பு எள் கலந்து நீங்கள் வைக்கலாங்க. அது கூடவே நீங்கள் இது கூடவே நீங்கள் வைக்க வேண்டியது ஐந்து காய்ந்த திராட்சைகளை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த ஐந்து காஞ்ச திராட்சையும் வைக்கணும். இதை வந்து இதை மாதிரி இலையில வச்சு தான் வைக்கணும். நம்ம முன்னோர்களுக்கு எப்படி ஒரு ஒருத்தவங்க வராங்க நம்ம வீட்டுக்குன்னா நம்ம எப்படி இலை வைத்து அவங்களுக்கு சாப்பாடு போடுவோமோ அதை மாதிரி தான் வைக்கணும். பக்கத்தில் நீங்கள் இதை மாதிரி தண்ணிக்கு இதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஏதாவது ஸ்வீட் பாக்ஸோ இல்லை ஏதாவது ஒரு டப்பாவில் தண்ணியும் வைங்க. இதற்கு பக்கத்தில் தண்ணியும் வச்சாதான் நம்ம அந்த சாப்பாடு வைப்பது அப்படிங்கிறது முழுமையாகும். அதனால் இதை தவறாமல் ஃபாலோ பண்ணுங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் இறந்தவரோட படத்துக்கு நம்ம பூக்கள் மாலைகள்லாம் போடுவோம். அதில் நீங்கள் கொஞ்சம் துளசி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. துளசி வந்து விஷ்ணுவோ விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்த பொருள் அப்படின்னா கூட விஷ்ணு பகவானே என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் ஒருத்தவங்க தன்னுடைய பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் என்னை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய அருள் இருக்காது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ வந்து அன்றைய தினம் நீங்கள் துளசி வந்து நிச்சயமாக நீங்கள் உங்கள் அந்த பட புகைப்படத்திற்கு வைக்கணுங்க. புகைப்படத்தை வச்சு அதற்கு பொட்டுலாம் வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு அவர்கள் பயன்படுத்தின சில உடைமைகள் உங்களிடம் இருந்தால் வைக்கலாம். அவர்களுக்கு பிடித்த சாப்பாடை செஞ்சு நீங்கள் படையல் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த படையல் போடுவது அப்படிங்கிறது காலை பன்னிரெண்டு மணிக்குள் நீங்கள் முடிச்சிடணுங்க. அதுக்கப்புறம் சூரியன் இறங்கு முகமாக இருக்கும்போது இந்த படையல் போடுவதை நம்ம செய்யக்கூடாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் நீங்கள் அன்னைக்கு கடைபிடிக்கணும். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானம் அன்றைய தினம் செய்வது நல்லது. காகத்திற்கு சாப்பாடு வைப்பது ஒரு வகை தானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட, அன்னதானம் உணவில்லாத ஏழைகளுக்கு அன்றைய தினம் நாம் சமைத்த சாப்பாட்டில் இருந்து ஒரு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு அன்றைக்கி சாப்பாடு போட்டால் கூட நமக்கு அவ்வளவு புண்ணியங்கள் வந்து சேரும். அதுவும் ரொம்ப யாரெல்லாம் பசிக்காக, அதாவது சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உண்மையிலே நம்ம கொடுப்பது தான் உண்மையான அன்னதானம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது, கோசாலைகளுக்கு போயிட்டு அங்கே வந்து மாடுகளை பராமரிக்க உதவுவது, கோயில் குளங்களில் அல்லது நீர்நிலைகளில் வந்து இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி போடுவது, இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்தாலே அன்றைய தினத்தில் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் கோடி புண்ணியங்கள் வந்து சேருங்க. சில குறிப்பிட்ட திதிகளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்யும் போது அது நமக்கு மாபெரும் பலன்களை பெற்றுத்தரும். அதனால் அன்றைய தினம் நீங்கள் யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. முடிந்தவர்கள் பொறி போடுங்க குளத்துல, அல்லது மாட்டுக்கு ஒரு ரெண்டு வாழைப்பழம் இல்லை வந்து ஒரு கட்டு அகத்திக்கீரை அதை வந்து வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஐந்தாவது முக்கியமான விஷயம் இதுதாங்க. நீங்கள் மற்ற நான்கு விஷயங்களை என்னால் செய்ய முடியல விட்டுட்டேன் அப்படின்னா கூட இந்த ஒரு விஷயத்த அவசியம் எல்லாருமே அவங்க வீட்டில் அன்று அமாவாசை அன்று இரவு நேரத்தில் நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்களுடைய ஹாலில் வந்து ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரே ஒரு தீபமும் மட்டும் ஏற்றி வைங்க. இது எந்த திசையில் ஏற்றி வைக்கணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆஸ் யூஷுவல் நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கே அப்படியே ஏற்றி வைக்கலாம். ஏன்னா இறந்தவர்களுக்கு தெற்கு தான் ஏற்றி வைக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் ஈஸ்ட் அல்லது நார்த் ஃபேஸிங்கில் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதற்கு முன்பு நீங்கள் அமர்ந்துக்கோங்க. அமர்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கிட்ட நீங்கள் வந்து உங்களுடைய மானசீகமான நன்றியுணர்வை வந்து தெரிவிங்க. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இந்த அளவு வளர்ச்சி அடைந்திருக்க மாட்டோம். உங்களை நாங்கள் தினம் தினம் வந்து நினச்சி பார்க்குறோம். நீங்கள் எங்களையும் எங்கள் குடும்பத்தினரையும் அடுத்த தலைமுறையினரையும் நீங்கள் நல்லபடியாக வழி நடத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு அமாவாசையும் தவறாமல் செய்யும் போது தான் அந்த முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்படி இல்லைன்னா அவர்கள் வந்து ஏமாற்றம் அடைந்து அது வந்து ஒரு சாபமாக மாறும். இந்த தண்ணீரும் இந்த வெளிச்சமும் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து இந்த தீபம் எவ்வளோ நேரம் எரியலான்னா ஒரு அரை மணி நேரத்திற்கு அப்புறம் நீங்கள் அணைச்சிடலாம். இல்லை ஹால் வந்து தனியாக இருக்குது, பெட்ரூம் தனியாக இருக்குது, நாங்கள் தூங்க போகிறோம்னா அதுவே அது தானாக அணையட்டும். இப்போ ஹால்லே நீங்கள் தூங்க போகிறீங்கன்னா நீங்கள் அணைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போகலாம். மறுநாள் காலையில் நீங்கள் இந்த தண்ணீரை எடுத்து செடிகளுக்கு ஊற்றிடலாம். இதை வந்து தீபத்தை எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் வேறு எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த ஐந்து குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.